ஆயுஷ் வந்து அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். TRB வெப்சைட்டில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான இம்பார்ட்டன்ட் நியூஸ். இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான வேக்கன்சியில் ஷார்ட்ஃபால் வேக்கன்சி தற்போது வெளியிட்டிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே ஒரு 14 ஆசிரியர்கள் ஷார்ட்ஃபால் வேக்கன்சி கூப்பிட்டுருந்தாங்க. அது ஷார்ட்ஃபால் வேக்கன்சி பர்டிகுலராக எஸ்டி கம்யூனிட்டிக்கு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த எஸ்டி கம்யூனிட்டி ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா அது கோர்ட் கேஸ் ரிலேட்டட் தான். இது வந்து வேக்கன்சி கேஸ்க்காகவோ கோரிக்காகவோ அரசாங்கமும் முன் வந்து பண்ணலை. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற contempt petition number 1773 and writ petition number 2937 and writ petition number 3599 October மாதம் 10ஆம் தேதி 2018 அன்றைய தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக அளவில் உள்ள அரசு நிறுவனங்களில் அரசு துறைகளில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடங்களில் SC ST பணியிடங்கள், scheduled caste and scheduled tribes தான். இந்த வழக்கோட சாராம்சமே என்னென்னா scheduled caste and scheduled tribes இந்த கம்யூனிட்டி சார்ந்த பணியிடங்களை நிரப்பணும். ஷார்ட்ஃபால் வேக்கன்சி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எஸ்டி பிரிவினர் கண்டிப்பாக 1% வந்து பணி செய்பவர்களாக இருக்கணும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும். அப்போ அந்த 1% விட குறைவாக இருக்காங்கன்னா அதை நிரப்புறதுக்காக இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி கிட்டேருந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்ச தேர்வுலேருந்து சிவியை பார்த்தவங்களை கூப்பிடுவாங்க. சிவி பார்க்கலனாலும் சிவிக்கு அடுத்து வெளியில் இருக்கிற ஆசிரியர்களும் கூப்பிடுவாங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த லிஸ்ட்டு நேற்று அப்டேட் ஆகிருக்கு, ஆனால் இது ஓப்பன் ஆகலை. நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டு அப்டேட் ஆகிருக்கு, ஆனால் இன்னும் வரல. ஏற்கனவே நமக்கு 14 ஆசிரியர்கள் சிவி போயிருந்தாங்க. நேற்று சிவி போனவங்களில் 4 ஆசிரியர்கள் வெவ்வேறு துறைகள், சிலர் பிடியாக இருக்காங்க, சிலர் பிஜியாக மாறிட்டாங்க. இப்போ அப்பாயின்மெண்ட் ஆனவங்கள பிடியாக பிஜியாக மாறதுனால எனக்கு இந்த பணியில் சேருவதற்கு விருப்பம் இல்லை, நான் வேறு துறையில் பணியாற்றி கொண்டிருக்கேன் என்ற ஒரு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால் ஆப்சண்ட் ஆனதுனால சிலர் ஒரு 2 ஆசிரியர்கள் ஆப்சண்ட்டாக இருக்கிறதா தகவல், ஒரு 3 ஆசிரியர்கள் எழுதி கொடுத்துட்டாங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 5 ஆசிரியர்கள், 5 ஆசிரியர்கள் பணியிடங்கள் என்ன ஆயிருக்கு அப்படின்னா எங்களுக்கு இது விருப்பம் இல்லை, நாங்கள் வேறு துறையில இருக்கோம்னு சொன்னதுனால இப்போ அதற்கு அடுத்து இருக்கிறவங்க ஏற்கனவே சிவி போனவங்களை விட்டுட்டு இப்போ வெளியில் இருக்கிற கூடுதலான நபர்கள் இந்த ஷார்ட்ஃபால் வேக்கன்சியில் கூப்பிட போகிறாங்க. இப்போ இந்த ஷார்ட்ஃபால் வேக்கன்சியை பொறுத்த வரையும் யாரெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா எஸ்டி பிரிவினர் கண்டிப்பாக 100% எதிர்பார்க்கலாம். கூடுதலாக எஸ்சி பிரிவினருக்கு ஏற்கனவே சொன்ன வழக்கின் அடிப்படையில் ஏதாவது ஒரு துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இல்லைன்னா ட்ரைபல் வெல்ஃபேர்ஸ், ஆந்திரா வெல்ஃபேர்ஸு அந்த மாதிரி இருக்கிற துறைகளில் எஸ்டி பணியிடங்கள் 1% குறைவாக யாராவது பணியாளர்கள் இருக்காங்கன்னா, இப்போ நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் எடுத்துக்கிட்டால் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் ஓவரால் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் அதில் பணி செய்து கொண்டு போகிறவர்கள் தற்போது ரெக்ரூட்மெண்ட்டில் இருந்து பணி செய்து கொண்டு 1% இருக்கணும். 1% குறைவாக இருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த பணியிடங்களை நிரப்பணும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு 100 பணியாளர்கள் செய்கின்ற ஒரு நிறுவனத்தில் ஒரு எஸ்டி வேலை செய்யணும், அனுமதி கொடுக்கணும், இதுதான் உரிமை. அதுவே 1000 பேர் இருக்காங்கன்னா 10 ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இருக்கணும். இது போல் தமிழக அளவுல அரசு பள்ளிகளில் சார்ந்த துறைகளுக்கு கீழே எஸ்டி பிரிவினருக்கு குறைவான பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கலாம். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த தேடுதலை தவிர இது வந்து அரசாங்கமாக முன் வந்து பண்ணலை, கோரிக்கை வச்சதாகவும் பண்ணலை, ஆசிரியர்களை போராட்டம் பண்ணுறதாக பண்ணலை. இது எல்லாம் நீதிமன்றத்தின் வழக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. இது வந்து அரசியலமைப்பின் விதியின்படி ஷார்ட்ஃபால் வேக்கன்சி ஃபில் பண்ணி ஆகணும், பேக்லாக் வேக்கன்சி ஃபில் பண்ணி ஆகணுன்றது நீதிமன்ற உத்தரவின் கீழ் நடைபெறுது. இந்த அப்டேட் வரும்பொழுது அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆயிஷா டீச்சர் லிங்க் கொடுக்குறேன். இது போன்ற தகவல்கள், உண்மை தகவல்கள் அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் கிடைக்கும், இந்த சேனலில் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.